ஏ ஆறுமுகம்.
கேளு கேளு 55 60 1 2 3 4 5 6 7 8 9 70 1 2 3 4 5 6 80 1 2 5 85 விபி.
இந்த காய் பசேன் நல்லா பிஞ்சு காய்.
85 ரூபாய்க்கு பிபி 17 PM Nagarasu.
கேளு கேளு 40 1 2 42 42 ரன்னிங்.
42 மணி எழுதிக்க. 11 இ சதீஷ்.
கேளு கேளு 30 5 35 35 ரன்னிங்.
35 மணி. 11 ரஞ்சித் எழுதிக்க.
கேளு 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 60 65 70 80 1 2 3 5 6 7 8 9 89.
89 விபி. கருப்பாய் 10 எழுப்பா.
கேளு கேளு 70 75 80 1 2 3 4 5 6 7 8 88.
11 சுரை வலிக்க.
கேளு கேளு 50 1 51 51
எத்தனை போடுங்க சொல்லுங்க. போட்டு வைங்க. ஒரு ஆவரேஜ் போட்டு வைக்கிறேன்.
52 52.
ஏப்பா, நான் 100 ரூபாய் எழுதிக்கிறேன். 80 ரூபா. ஏப்பா 24 6 ராசு வைக்க 2 வயதுப்பா.
எம்எம்ப்பா.
எழுதியாப்பா. அடுத்து 74 6 ராசு வைக்க 2 வயது. அண்ணே, காய் பாரு. பாருண்ணே. பாருங்க, பாருண்ணே.
கேளு கேளு 75 80 82 3 4 5 6 7 8 9 90 90 விபி.
90 ரூபா விப்பிலிக்க.
74.
ஒரு 77 ஒன்று அடிக்க.
77 1.
24 தான் சேக்கூட அடிக்க. 24.
கேளு கேளு 90 1 2 92.
92 ரூபா விப்பிலிக்க.
24 24.
ஏய் ஏய் கேளியா.
100 ரூபா நடுப்புப்பா. யோசமாப்பா. 13 ரூபாய்ப்பா. ஏடா ராமையா.
கேளு கேளு 40 1 2 3 4 5 6 46 7 47.
13 23. 47 ரூபாய்க்கு. என்ன பண்ணு?